ஹாய் அருண் பாண்டி சகோதரர் வணக்கம். தீபிமா வாட வணக்கம். ஹாய் பாத்திமா, காலை வணக்கம். காலை வணக்கம் சூர்யா, காலை வணக்கம். காலை வணக்கம் தங்கம். பாத்திமா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா, சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டடாக்கா? அக்கா நான் தீபி. அருண் பாண்டி சகோதரர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாத்திமா காலை வணக்கம்டா. சாப்பிட்டியாடா? ஹாய் பட்டாம்பூச்சி, ஹாய் வாங்க வணக்கம். வீட்டில் என்ன சாப்பாடு? வீட்லையா கேரட் சாதம். ஈவினிங் இன்னும் ஈவினிங்கா? தீபிகா அக்கா வணக்கம் சொல்கிறாங்க சூர்யா. மன்னார்குடியில் இருக்கிறீங்களா? அவங்க உங்களுக்கு என்ன அக்காவா தங்கச்சியா? தேவன் சகோதரர், அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லை, அதுக்கும் மேலே நட்பு. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சூர்யா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தீபிகா அக்கா, தீபிகா என்ன சமையல் வீட்டில் அக்கான்னு கேட்குறாங்க சூர்யா. கரெக்டாக கரெக்டாக புரியல பட்டுப்பூச்சி. ராஜேஷ் ராஜு ஹாய் வாங்க வணக்கம். காலை வணக்கம் my dear family. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தேவன் சகோதரர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? தேவேந்திர சகோதரர். பட்டுப்பூச்சி தயவுசெய்து போங்க பட்டுப்பூச்சி. என்னை பார்த்தவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? கஷ்டப்படுறவங்களை பார்த்தவங்களுக்கெல்லாம் ஏளனமாக தெரியுதா? ஹரிகிருஷ்ணன் ஹாய். ஸ்வேதம்மா ஹாய்டா. எஸ்கேஒய் வாங்க சகோதரர், நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். ஸ்பேனர் எனக்கு மன்னார்குடி தான். நான் இப்போ மலேசியாவில் இருக்கேன். அப்படியே தேவதன சகோதரர்? திருத்துறைப்பூண்டி சகோதரர், திருத்துறைப்பூண்டி. ஹாய் தேவராஜ் சகோதரர், வாங்க வணக்கம், காலை வணக்கம். தீபிகா அக்கா பேச மாட்டீங்களா அக்கான்னு கேட்குறாங்க சூர்யா. அக்கான்னு ஃபீல் பண்ணுறாங்க சூர்யா. யாராருக்கு என்னென்ன வேணும்? கண்ணே உனக்கு என்ன.